தேனி மாவட்டம் போடிமெட்டு மலைச்சாலையில் கடும் பனிமூட்டம் நிலவி வந்த நிலையில் தமிழக அரசு பேருந்தும் கேரளா காரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்துக்குள்ளானது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தர இருக்கிறார் செய்தியாளர் விஜயசங்கர். விஜயசங்கர், விவரங்களை வழங்கலாம்.
தர்ஷினி, தேனி மாவட்டத்திலிருந்து கேரளா செல்லும் தமிழக எல்லைப் பகுதியில் அமைந்துள்ளது போடிமெட்டு. போடிநாயக்கனூரிலிருந்து கேரளா மூணாறு செல்லும் அனைத்து பேருந்துகளும் வாகனங்களும் போடிமெட்டு மலைச்சாலையில் செல்ல வேண்டும். சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவும் பதினேழு கொண்டை ஊசி வளைவுகளும் அடங்கிய போடிமெட்டு மலைச்சாலையில் இன்று காலை முதலே கடுமையான சாரலும் பனிமூட்டமும் நிலவி வருகிறது. போடிமெட்டு மலைச்சாலையில் கடும் பனிமூட்டம் நிலவி வரும் நிலையில் திருநெல்வேலியிலிருந்து மூணாறு சென்ற தமிழ்நாடு அரசு போக்குவரத்து பேருந்தும் போடிமெட்டிலிருந்து போடிநாயக்கனூர் வந்த கேரளா பதிவு எண் கொண்ட செவர்லெட் காரும் நான்காவது கொண்டை ஊசி எஸ் வளைவு அருகே நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. பேருந்தின் அடிப்பகுதியில் நான்கு சக்கர வாகனம் சிக்கிக் கொண்ட நிலையில் காரில் பயணம் செய்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக காயம் எதுவுமின்றி உயிர் உயிர் தப்பினர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் பேருந்தில் இருந்த பயணிகளை மூணாறு செல்லும் மாற்றுப் பேருந்தில் பாதுகாப்பாக ஏற்றி அனுப்பி வைத்தனர். நேற்று மாலை இதே போல முதலாம் கொண்டை ஊசி வளைவில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து பேருந்தும் கேரளா ஜீப் ஒன்றும் மோதிக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. போடிமெட்டு மலைச்சாலையில் தற்போது கடுமையான பனிமூட்டம் நிலவி வருவதால் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடனும் முகப்பு விளக்கை எரிய விட்டும் வாகனத்தை ஓட்டிச் செல்ல வேண்டும் என்று காவல் குரங்கணி காவல்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். லட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி விஜயசங்கர்.